அடர்ந்த காட்டில் ராஜா என்ற குட்டிச் சிங்கம் மற்ற விலங்குகளுடன் சேராமல் தனிமையில் விளையாடிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அது மரக்கிளையில் வசித்து வந்த சித் என்ற துருதுருப்பான பச்சை பாம்பை பார்த்தது. சித் ஒரு வேட்டையாடப்படும் விலங்காக இருந்த போதிலும், ராஜாவோ பெரிய சிங்கம் குட்டியாக இருந்த போதிலும் அவர்கள் ஒருவரைக் கண்டு ஒருவர் பயப்படவில்லை. ராஜா சித்தின் வழுக்கும் தோலை வேடிக்கையாக பார்த்தது. சித் ராஜாவின் மென்மையான கால்களைக் கண்டு வியந்தது. இப்படி ஒருவருக்கொருவர் வித்தியாசமாக இருந்த போதிலும் அவர்கள் மிக நெருங்கிய நண்பர்களாக மாறினார்கள். ஒரு நாள் ராஜா மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு நரி திருட நினைத்து அதன் உணவை திருட வந்தது. இதை பார்த்த சித் சிறிதும் பயப்படாமல் நரியின் மீது தைரியமாகச் சீறி பாய்ந்து பெரும் சத்தத்துடன் அதனை அங்கிருந்து விரட்டியடித்தது. ராஜா விழித்தெழுந்து தன்னை காப்பாற்றிய சித்துக்கு அன்புடன் நன்றி கூறியது. இந்த சிங்கம் மற்றும் பாம்பு காட்டிய அசாதாரண நட்பு, உண்மையான நட்பு என்பது தோற்றத்தையோ அல்லது இனத்தையோ பார்ப்பதில்லை, இதயத்தை மட்டுமே பார்க்கிறது என்ற அழகான செய்தியை உலகுக்கு உணர்த்தியது.